நுண்ணறிவு ஈவு, இன்டெலிஜென்ட் கொஷன், ஐக்யூ கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்டெலிஜென்ட் கொஷன், நுண்ணறிவு ஈவு, நுண்ணறிவு ஈவு. ஒன்று அந்த டெஸ்ட்லேருந்து கொஸ்டின் கேட்கலாம், அப்படி இல்லைன்னா நுண்ணறிவு ஈவு ஃபார்முலாவை கேட்கலாம் சார். பெரும்பாலான டிஆர்பியில் இந்த ஃபார்முலாவை கேட்டிருப்பாங்க. நுண்ணறிவு ஈவு அப்படின்றது மன வயது டிவைடட் பை கால வயது இன்ட்டு நூறு அப்படின்னு. I Q is equal to I Q equal M A divided by C A into hundred. M A பாருங்களேன், I Q equal M A divided by C A into hundred. இதுதான் நுண்ணறிவை அளவிடுவதற்கான சூத்திரம். The formula of to assess intelligence among the people. மாணவர்களிடையே நுண்ணறிவை அளவிடுவதற்காக உருவாக்கப்பட்டது. அதனால் பாருங்களேன், இப்போ நுண்ணறிவு ஈவில் ஒருவனது மனவயது எட்டு என்று வைத்துக்கொள்வோம். அதாவது அவனுடைய நுண்ணறிவு சோதனையில் வயதை நம்ம வினாக்களுக்கு சரியாக விடையளிக்கிறோம். எட்டு வயது இருக்கக்கூடியதுக்கு சரியாக விடையளிக்கிறான்னா அவனுடைய கால வயதை நம்ம ஆறாகவும், அவன் நுண்ணறிவு வயதுக்கு மீறியது அவன் திறமை எனவும், கால வயது பத்து என்றால் அவன் பின்னடைவு இருக்கிறது என்றும் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துக்காட்டா எட்டு வயது இருக்கக்கூடிய குழந்தை பத்து வயது இருக்கக்கூடிய குழந்தைகளின் செயல்பாடுகளை செஞ்சால் அந்த குழந்தை நுண்ணறிவு மேம்பட்ட குழந்தை. சப்போஸ் ஒரு குழந்தையினுடைய வயது எட்டு, ஆனால் மன வயது எவ்வளோ இருக்குன்னா ஆறு இருக்குது அப்படின்னு எடுத்துட்டோம்னா அந்த குழந்தைக்கு நுண்ணறிவு குறைந்திருக்கிறது என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். சாரி, அதனால் ஆசிரியர்களே இந்த இடம் கேட்கலாம். அதுக்கு அடுத்தது டெர்மன் என்பவர் தான் என்ன பண்ணார்னா நுண்ணறிவு ஈவு பற்றி வரையறை குறிப்பிட்டார். ஈவு, அப்போ ஈவுனா என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா மன வயதை கால வயதோடு வகுத்து நூறால் பெருக்க கிடைப்பதை நுண்ணறிவு ஈவு என்று அழைக்கிறோம். அப்போ இந்த நுண்ணறிவு ஈவை வரையறை கொடுத்தது யாருன்னா ஸ்டெர்ன். ஸ்டெர்ன் என்பவர். எந்த ஆண்டு அப்படின்னா நைன்டீன் ஃபோர்டீன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு குறிப்பிட்டார். நிறைய டிஆர்பியில் இந்த ஃபார்முலா தான் சார் கேட்டிருக்காங்க. எல்லோருக்கும் ரொம்ப எளிமையாக இந்த வினாவுக்கு உண்டான விடையை வாங்குவோம். அதற்கடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இதன்படி நுண்ணறிவு ஈவு நூறு என்று எடுத்துக்கொண்டோம் என்றால், அல்லது நூறுக்கும் மேற்பட்ட நுண்ணறிவு என்று எடுத்துக்கொண்டோம் என்றால், அல்லது நூறுக்கும் கீழே என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் அதன் அடிப்படையில் நம்ம கணக்கிடலாம். இதன் அடிப்படையில் நுண்ணறிவு வளர்ச்சி பெரும்பாலும் முதிர்ச்சி பெறும் காலம் எவ்வளோ அப்படின்னு கேட்டாங்கன்னா பதினாறு. எடுத்துக்காட்டாக பாருங்களேன், ஒருவருடைய கால வயது முப்பத்தி ஐந்து என்று எடுத்துக்கொள்கிறோம். ஒருவருடைய கால வயது முப்பத்தி ஐந்து என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் அவருடைய மன வயது அப்படின்னு பார்க்கப்படும்போது பதினெட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த கால வயது முப்பத்தைந்து பதினெட்டு என்பதை நம்ம வகுக்கு கிடைச்சதுன்னா மைனஸில் போகும் இல்லை. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்டாண்டர்டாக எப்போதும் இந்த நுண்ணறிவு ஈவு பதினாறு வயது, அதிகபட்சம் பதினாறு வயது இருக்கக்கூடிய குழந்தைகள். ஒருத்தருக்கு வந்து வயசு வந்து இருபதுன்னாலும் அவருடைய கால வயது எவ்வளோ தான் சார் எடுத்துக்கணும்னா பதினாறுன்னு தான் எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா நுண்ணறிவினுடைய வளர்ச்சி மேலோங்கிய க வயதை பதினாறு என்று அழைக்கிறோம். இந்த இடம் கேள்வி கேட்கலாம் சார், நுண்ணறிவு வளர்ச்சி பெரும்பாலும் முதிர்ச்சி பெறக்கூடிய காலம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா பதினாறு. இதுவே இது வந்து நுண்ணறிவா? இதே கொஷின்ஸை உடல் வளர்ச்சி அப்படின்னு கேட்டாங்கன்னா உடல் வளர்ச்சி உடல் வளர்ச்சி என்று வினா கேட்கப்படும் போது இருபத்தி ஓரு வயது சார். இருபத்தோரு வயசு வரலையும் உடல் வளர்ச்சி இருக்கும். ஆனால் அறிவு வளர்ச்சி பொறுத்தளவு பதினாறு என்று அடையாளம் கண்டறியப்பட்டிருக்கிறது. அதுக்கு அடுத்ததாக நுண்ணறிவு பரவல். நுண்ணறிவு பரவல் நுண்ணறிவு பரவலை இங்கே நமக்கு சார்ட் கொடுத்துருக்கோம் சார். இந்த சார்ட்லேருந்து கட்டாயம் வினாக்கள் வரலாம். இந்த சார்ட்லேருந்து எப்படி சார் வினாக்கள் வரலான்னா பாருங்கள், ஒருவருடைய நுண்ணறிவு ஈவு, ஒரு மாணவனின் நுண்ணறிவு ஈவானது தொண்ணூறுலேருந்து நூற்றி ஒன்பது வரை இருந்ததுன்னா அந்த மாணவன் சராசரியான மாணவன். அப்போ ஆப்ஷனில் கேள்வியில் என்ன கேட்கலான்னா, ஒரு மாணவரின் நுண்ணறிவானது தொண்ணூறிலிருந்து நூற்றி ஒன்பது வரை காணப்படுகிறது என்றால் அவர்கள் கீழ்கண்ட வகைப்பாட்டை சார்ந்தவர் அப்படின்னு கேட்டுட்டு ஆப்ஷன் ஏவில் சராசரியானவர், பியில் மீத்திறன் மிக்கவர், பியில் வந்து பின்தங்கியவர், டியில் மந்தமானவர் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா சரியான விடை என்ன சார்னா சராசரியானவர் என்பது சரியானதாக நம்ம எடுத்துக்கிறோம் சார். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்தது பாருங்களேன், நூற்றி நாற்பதுக்கு மேலே ஒருவருடைய நுண்ணறிவு ஈவு இருந்தால் அவங்கள மேதைகள் என்று அழைக்கிறோம், ஜீனியஸ். சில சமயங்களில் பாருங்களேன், நூற்றி இருபதுக்கு மேலே ஒரு குழந்தையின் நுண்ணறிவு இருந்தால் அந்த குழந்தைகளை தான் நம்ம கிஃப்டடு, ஆங்கிலத்தில் நம்ம என்னென்னு சொல்லுவோம்னா கிஃப்டடு ஸ்டூடெண்ட், கிஃப்டடு. மத்திய அரசாங்கமானது இந்த மீத்திறன் மிக்க மாணவர்களுக்கான ஒரு பள்ளியை வச்சு நடத்துகிறாங்க. அந்த பள்ளியினுடைய பெயர் சொல்ல முடியுமா? மத்திய அரசாங்கம். கிராமப்புற மீத்திறன் மிக்க மாணவர்களுக்காக மத்திய அரசாங்கத்தால் நடத்தப்படக்கூடிய பள்ளியின் பெயர்.
அந்த பள்ளியினுடைய பெயர் என்ன சார்னா நவோதயா. கேள்விப்பட்டீங்களா? நவோதயா. யூஸ்வலாக நம்ம தமிழ்நாட்டில் நவோதயா பள்ளி இயங்கலை. என்ன காரணம்னா நம்ம தமிழ்நாடு இருமொழி கொள்கையை நம்ம பின்பற்றுறோம். அது ட்ரிபிள் லாங்குவேஜ் சிஸ்டம், மும்மொழி கொள்கை. இந்தி கட்டாயம். நவோதயா பள்ளியை பொறுத்தளவு இந்தி கட்டாய பாடமாக கற்பிக்கப்படும். ஆதலால் தமிழகத்தில் இன்னும் நவோதயா பள்ளி உருவாக்கப்படவில்லை. தமிழகம் மற்றும் மேற்கு வங்கம் அல்லாத மாநிலங்கள் அத்தனை மாநிலங்களிலும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அந்த மாவட்டத்தினுடைய தலைநகரில் மீத்திறன் மிக்க மாணவர்களுக்காக பள்ளி உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த பள்ளி தான் நவோதயா பள்ளி. சரி சார், அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்களே சார் அப்படின்னு சில பேருக்கு தோணும். அதுக்காக நம்ம தமிழ்நாடு அரசு தற்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்தின் தலைநகரில் மாடல் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மாடல் மாதிரி பள்ளி துவக்கப்பட்டிருக்கிறது. மாதிரி பள்ளி நம்ம தமிழக அரசாங்கத்தால் ரெசிடென்ஷியல் ஸ்கூல் உண்டு உண்டு உறைவிட பள்ளியாக ஒவ்வொரு மாவட்டத்தின் தலைநகர்லேயும் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மீத்திறன் மிக்க கிராமப்புற மாணவர்களுக்காக உருவாக்கப்பட்ட பள்ளி தற்பொழுது இயங்கிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் கூட டெட்டு டிஆர்பியில் செலக்ட் ஆன பிறகு வேக்கண்ட் இருந்ததுன்னா நீங்கள் அந்த இடம் கூட சூஸ் பண்ணி ஜாயின் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் ஆசிரியர்களே நூற்றி நாற்பதுக்கு மேலே நூற்றி இருபதுக்கு மேலே என்னன்னு கண்டுபிடிச்சிட்டோம். சில சமயங்களில் கொஷின் பாருங்களேன், ஒருவருடைய நுண்ணறிவு ஈவானது நூற்றி பத்துலேருந்து நூற்றி பத்தொன்பது வரை காணப்படுகிறது என்றால் அவர்கள் கீழ்கண்ட வகைப்பாட்டை சார்ந்தவர். ஆப்ஷன் ஏ மேதைகள், பியில் வந்து மீத்திறன் மிக்கவர்கள், சியில் வந்து திறன் மிக்கவர்கள், டியில் சராசரியானவர்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் திறன் மிக்கவர்கள் என்பது சரியானது சார். இப்போ நம்ம இந்த சார்ட் வச்சுனே பார்க்குறோம் சார். அடுத்து சில சமயங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இதை வினாவாக கொடுத்து எது மேதைகள் அல்லது மீத்திறன் மிக்கவர்கள் அல்லது திறன் மிக்கவர்கள் அல்லது சராசரியானவர்களை வினாவாக கேட்டு அவருடைய நுண்ணறிவை option A, option B, option C. இப்போ பாருங்களேன், மீத்திறன் மிக்க மாணவர்களின் நுண்ணறிவு ஈவை கண்டுபிடி அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் ஏவில் நூற்றி இருபதுலேருந்து நூற்றி முப்பத்தொம்பது, பியில் வந்து நூற்றி பத்துலேருந்து நூற்றி பத்தொன்பது, சியில் வந்து தொண்ணூறுலேருந்து நூற்றி ஒன்பது, டியில் வந்து நூற்றி நாற்பதுக்கு மேலே அப்படின்னு ஆன்சர் இருந்துச்சுன்னா சரியான விடை என்ன சார்னா ஆப்ஷன் ஏ சரியானது. எப்படி ஆன்சர் பண்ணுறோன்னு தெரியுதுங்களா? சில சமயங்களில் இந்த இடம் என்ன கேட்குறாங்க சார். எந்த இடம் அப்படின்னா மீத்திறன் மிக்க மாணவர்கள். பொதுவாக உலகளவில் மீத்திறன் மிக்க மாணவர்களின் சதவீதம் எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. எத்தனை சதவீதம்னா ஃபைவ் பர்சன்ட். சில சமயங்களில் த்ரீ டு ஃபைவ் பர்சன்ட் அப்படின்னு கூட கொடுக்கலாம்.
த்ரீ டு ஃபைவ் பர்சன்ட் அப்படி சொன்னாலும் ஒன்று தான் சார். சில சமயங்களில் பாருங்களேன், முட்டாள்கள், மூடர்கள், பேதையர்கள் அப்படின்னு சொல்கிறோம். இடியட், இம்பல்சட், மோரன் எவ்வளோ சதவீதம் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒரு சதவீதம். அதுக்கடுத்து உலக மக்கள் தொகையில் ஜீனியஸ் என்று சொல்லக்கூடிய மேதைகள் எவ்வளோ சதவீதம்னா ஒரு சதவீதம். அப்போ பொதுவாக உலகம் முழுக்க கிட்டத்தட்ட அறுபது சதவீதமான மாணவர்கள் வந்து எந்த கேட்டகரியில் வராங்கன்னா சராசரி திறன் படைத்தவர்கள் என்று அழைக்கிறோம். அப்போ ஆசிரியர்களே, ஒவ்வொரு வகுப்பறையிலும் நீங்கள் அதுக்காக பத்தாம் வகுப்பில் மீத்திறன் மிக்க மாணவர்களை செலக்ட் பண்ணி ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூல் ரன் பண்ணுவாங்க. அங்கே போயிட்டு இந்த கேட்டகரியை நம்ம தேடக்கூடாது. பொதுவாக அரசு பள்ளியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சராசரி மாணவர்கள் தான் அதிக சதவீதம் பேர் பேர் இருப்பாங்க. சரிங்களா? அப்போது இந்த அட்டவணையிலிருந்து நமக்கு வினா கேட்கலாம்.